தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. உபாகமம் 1ஆம் அதிகாரம் வசனம் 31. இன்று இதை குறித்து நாம் தியானிப்போம். இங்கே நமக்கு ஒரு கதை கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு அப்பா, 4 வயது மகன், அவருடைய மனைவி, அப்புறம் ஒரு பச்சிலை குழந்தை. அங்கு ஒரு சில மருத்துவர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த 4 வயது சிறுவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், அவங்க அப்பா பார்த்து, அப்பா தம்பிக்கு இன்னொரு முத்தம் கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறான். ஆனால் அந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க அப்பா அந்த பிறந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கிறார். இப்போது அவங்க மருத்துவர்கள் சொல்கிற ஒரு சில ஃபோனில் சொல்லிட்டு இருக்கிற ஒரு சில ஆலோசனையின்படி அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த குழந்தைக்கு அவர் செய்து கொண்டு இருக்கிறார். இதை பார்த்துக்கிட்டு இருந்த இந்த சிறுவனுக்கு அது தன்னுடைய அப்பா பச்சளம் குழந்தைய கொஞ்சுறாரு, தன்னுடைய தம்பி அவர் கொஞ்சிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவனுக்கு இருந்தது. அதனால தான் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்கிறான். அங்கே இருந்த பெரியவங்க அதை பார்த்துட்டு சொல்லும்போது, அவர் ஒரு உயிரை காப்பாற்றிருக்கிற பணியை செய்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த சிறுவனை பொறுத்தவரையிலும் தன்னுடைய அப்பா தன்னுடைய தம்பியை கொஞ்சி கொண்டிருந்தார் என்று நினைக்கிறோம். ஆனால் அங்கே யதார்த்தத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு காப்பாற்றுகின்ற ஒரு முக்கியமான வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார் என்பதை அந்த சிறுவனுக்கு அது புரியலை. இன்றைக்கு அநேக வேளைகளில் தேவன் நம்மளை எவ்விதமாக பாதுகாக்கிறார் என்பதை நாமும் புரிந்து கொள்வது கிடையாது. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணுறாங்க, விடுதலை செய்து கூட்டிகிட்டு வராங்க. இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய ஒட்டுமொத்த வல்லமைகளையும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவன் பயன்படுத்தியதை நாம் பார்க்க முடியும். அவர் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை நாம் பார்க்க முடியும். அது பாவத்தில் ஒரு மனிதன் சிக்கி கொண்டு இருக்கிறவனையும் மீட்பதற்கு பரலோகத்தினுடைய தேவன் எவ்விதமாக செயல்படுகிறார் என்பதையும் இந்த ஒரு வேத வசனங்களும் இந்த ஒரு சம்பவங்களும் நமக்கு விளக்கி சொல்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர் எவ்வளவு அன்பு வைத்திருந்தால் ஒரு மனிதனை பாவத்திலிருந்து நித்தியத்திற்கு இழுப்பதற்காக, நித்தியத்திற்கு அவன் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பலத்தை அவர் பயன்படுத்துகிறார் என்று சொன்னார், தன்னுடைய வல்லமைகளை பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் அவர் எவ்வளவு அன்புள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு சில வசனங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. தேவன் இஸ்ரவேல் ஒரு இளைஞனா இருந்த போது அவனை நேசித்தேன் அப்படின்னு சொல்றாரு. எப்ராஹிமுக்கு நடக்கிறதுக்கு நான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்றத சொல்றாரு. வேதாகமத்துல இப்படிப்பட்ட பிதாவை குறித்து ஒரு சித்தரிப்புகளா இருக்கு. அந்த அளவுக்கு தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை நேசித்ததாக அங்கு சொல்லப்படுகிறது. பிதா இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அநேக வல்லமைகளை பயன்படுத்தியிருக்கிறார், அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அடிமையாக இருந்தப்பட்டதிலிருந்து விடுதலை செய்திருக்கிறார் என்பதை குறித்தும் நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம்.
அப்படி என்று சொன்னால் தேவன் அன்பாகவே இருக்கின்றார். பிதா எப்போதும் அன்பாகவே இருக்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, தேவன் நம்மை அனாதி சிநேகத்தால் எப்போதும் சிநேகிக்கக்கூடிய ஒரு உண்மையான அன்புள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய ஏக்கமாக இருக்கிறது. அது மாத்திரம் கிடையாது, தேவன் ஏதோ சம்பிரதாயங்களுக்கு மாத்திரம் நம்மளோடு இணையக்கூடியவர் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றாட வாழ்வில் பிதாவாகிய தேவன் நாம் ஒவ்வொருவரும் கூட அவர் இணைந்திருக்கிறார், இணைப்பறுகிறார், நம்மோடு கூட சேர்ந்து செயல்பட விரும்புகிறார் என்பதுதான் வேத வசனம் நமக்கு கொடுக்கின்ற ஒரு உன்னதமான சான்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் நீங்கள் வாசித்து பாருங்கள், தேவன் எவ்வளவு அன்புள்ளவர், அவர் எப்படியெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறார், என்னென்ன உதவிகளை செய்திருக்கிறார், அதை இன்றைக்கான ஆவிக்குரிய இஸ்ரவேலர் நமக்கு அவர் செய்ய விரும்புகிறார் என்பதை சோதித்து பாருங்கள். நிச்சயம் அவர் நமக்கும் செய்யத்தான் ஆசிக்கிறார். அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் எவ்விதமாக இருக்கிறோம் என்பதை சொல்லி யோசித்து பார்த்து நம்மை சரி செய்து தேவனை துதிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். இன்றைக்கான மருத்துவ குறிப்பு, மாம்பழத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாம்பழத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சத்துக்கள் மாம்பழத்தில் அதிகமாக நிரம்பி இருக்கின்றதை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது என்னென்ன நோய் குணப்படுத்துது அப்படின்னா, இந்த மாம்பழம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்குதுன்றதை பார்க்குறோம். ரெண்டாவது, ரத்த குறைபாடு உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ரத்தம் அதிகமாக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல்ஸில் போய் ஏற்றுவாங்க. ஆனால் இந்த மாம்பழம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு ரத்தம் அதிகரிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்படி என்று சொன்னால் மாம்பழத்தை நாம் உண்போம், அதனால் ஆரோக்கியம் பெறுவோம், தேவனையும் மகிமைப்படுத்துவோம். மீண்டும் நாளைக்கு தெய்வீக ஆற்றலில் உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.